தாமோதரன்பட்டி ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் கோவிலில் புரட்டாசி பொங்கல் திருவிழா. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா குருவித்துறை அருகே தாமோதரன்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் கோவிலில் புரட்டாசி பொங்கல் திருவிழா கிராம மக்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. புரட்டாசி பொங்கல் திருவிழாவில் பக்தர்கள் அம்மனுக்கு நேர்த்தி கடனாக அக்னி சட்டி எடுத்து ஊர்வலமாக வந்தனர். தெருக்கள் தோறும் பக்தர்கள் அக்னி சட்டி எடுத்து வந்த சாமிகளிடம் அருள்வாக்கு பெற்றனர். ஆண்டுதோறும் தாமோதரன்பட்டி கிராம மக்களால் இந்த புரட்டாசி பொங்கல் திருவிழா சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
அடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டிய தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவா தேடி வாரா.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவா தேடி வாரா.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
பாப்பர பொண்ணு போல பட்டு உடுத்தி இவ பாரமலைய போல தீயும் கொளுத்தி. பாப்பர பொண்ணு போல பட்டு உடுத்தி இவ பாரமலைய போல தீயும் கொளுத்தி. வேப்ப இலைகளை இடுப்பில குத்தி, வேப்ப இலைகளை இடுப்பில குத்தி, விளையாடி வரா இப்ப விதியும் சுத்தி, இங்க விளையாடி வரா இப்ப விதியும் சுத்தி.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
கைக்கு கருவளையல் கங்கணம் மாட்டி இவ கண்ணு பூர்வத்துக்கு மையம் மிதித்தி. கைக்கு கருவளையல் கங்கணம் மாட்டி இவ கண்ணு பூர்வத்துக்கு மையம் மிதித்தி. நெய்யூத்தி சுடரறிய நெருப்பையும் மூட்டி, நெய்யூத்தி சுடரறிய நெருப்பையும் மூட்டி, இப்ப நேர்த்தியாக ஆடி வரா ஜனத்தையும் கூட்டி, இங்க நேர்த்தியாக ஆடி வரா ஜனத்தையும் கூட்டி.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
கொஞ்சம் ஜாலங்காயிரு காலில் கூழுங்க, கொட்டு மேல வத்தியம் முந்தானும் முழங்க. கொஞ்சம் ஜாலங்காயிரு காலில் கூழுங்க, கொட்டு மேல வத்தியம் முந்தானும் முழங்க. மஞ்ச நல்ல அழகு மஞ்ச நல்ல மதுரை மஞ்ச நல்ல அந்த மஞ்ச நல்ல குங்குமம் அழகு துளங்க. மருளாடி வர இவ பெரு விலங்க, இப்ப மருளாடி வர இவ பெரு விலங்க.
ஆடி வாரா மாறி ஆடி வாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா. தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
ஆத்து நடுவில ஊத்து இறச்சி அங்க ஆசைகள் தீரும் மட்டும் தலை குளிச்சு. ஆத்து நடுவில ஊத்து இறச்சி இவ ஆசைகள் தீரும் மட்டும் தலை குளிச்சு. ராத்திரிக்கு இன்னைக்கு ராத்திரிக்கு மாறி ராத்திரி கொழுவிருந்து கண்ணு முழிச்சு நமக்கு நல்ல செய்தி சொல்ல வர மனதில் நினைச்சு நமக்கு நல்ல.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.